கடந்த தேர்தல் அறிக்கையிலேயே எங்களுடைய கோரிக்கை நிறைவேற அந்த தேர்தல் அறிக்கையில வெளியிட்டார்கள். ஆனால் 4 ஆண்டுகள் முடிந்தும் செய்ய மாட்டேன்லாம் சொல்லலை, செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி காலதாமதப்படுத்திக்கிட்டே கொண்டிருக்கிறாங்க. அந்த காலதாமதப்படுத்தாமல் இன்னும் இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலத்திற்குள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழக அரசு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திண்டுக்கல்லில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டத்தில் பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் உயிரே போனாலும் சிறையிலே தள்ளினாலும் எங்களோட போராட்டம் தொடரும். எங்களுக்கான உரிமையான நியாயமான ஊதியத்தை கட்டாயம் அரசு வழங்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் ஆட்சிக்கு வந்தால் வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடத்திற்கு மேலாகியும் திமுக அரசு இதுவரை சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படவில்லை. மேலும் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் 20,000 இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை கலைந்து உரிய ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் மாதம் சிறை நிரப்பும் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு ஆயத்தப்படுத்தும் விதமாக திண்டுக்கல்லில் இன்று ஜூலை 26, 1925 ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டம் திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள கல்லறை தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு உடனடியாக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தர துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இடைநிலை பதிவு ஆசிரியர் இயக்கம் மாநில பொருளாளர் கே. கண்ணன். 1/6/2009ஆம் ஆண்டுக்கு பின்பு பணியில் நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஏற்பட்ட அநீதியை களைந்து எங்களுக்கான ஊதியத்தை பெறுவதற்கான இது ஒரு முன்னோட்டமான ஒரு போராட்டம். வரும் காலங்களில் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் சிறை நிரப்பும் போராட்டம் என்று முடிவு செய்துள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த எண் 317 உள்ள எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அந்த ஒரு கொள்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அடிப்படை ஊதியத்தில் ஏற்பட்ட வித்தியாசமானது ஆறாவது ஊதிய குழுவில் அடிப்படை ஊதியத்தில் ஏற்பட்ட வித்தியாசமானது இன்று ஏழாவது ஊதிய குழுவிலும் பாதிக்கப்பட்டு இன்று அடுத்து வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவிலும் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் பெறுகின்ற ஊதியமானது கடைநிலை ஊழியர்கள் பெறுகின்ற ஊதியத்தை தான் பெற்று வருகிறோமோ தவிர ஒரு நிறைவான இடைநிலை ஆசிரியர் கிடைக்க வேண்டிய ஊதியத்தை இதுவரை வழங்காமல் காலதாமதப்படுத்தி வருகின்றார்கள். பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி அரசு பல நிலைகளில் எங்களுக்கு உத்தரவாத கடிதமும் கொடுத்துள்ளது. உங்களின் நியாயமான கோரிக்கை கட்டாயம் நிறைவேற்றி தரப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள். அந்த உத்தரவாதன்படியே எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் வரும் செப்டம்பர் மாதம் முதல் சிறை நிரப்பும் போராட்டம் முடிவு செய்துள்ளோம். அரசு கனிவோடு எங்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து உடனடியாக இந்த 1/6/2009க்கு பின்பு நியமனம் பெற்ற 20,000 இடைநிலை ஆசிரியருக்கான ஊதியத்தை கட்டாயம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டமானது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெற்று வருகிறது. உறுதியாக எங்களுடைய போராட்டம் எங்களுடைய ஊதியம் பெறும் வரை தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.